Hello friends, welcome to our channel. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சைவ மீன் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வாழைக்காய் வச்சு இந்த ரெசிபியை நம்ம பண்ணலாம். வாழைக்காவை இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 1.5 ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லா கடைகளுமே கிடைக்கும். இந்த மாதிரி தந்தூரி சிக்கன் மிக்ஸ் இருந்தால் நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி இது சேர்க்க தேவையில்லை. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஃபிஷ் ஃப்ரை மசாலா இருந்தாலும் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. இப்போ நம்ம கடைசியாக அரை லெமன் எடுத்து பிழிஞ்சு விட்டுறலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கடைசியாக 1 ஸ்பூன் அளவு மைதா மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு தோசைக்கல்லில் 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த வாழைக்காவை நம்ம இப்போ டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறப்ப கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச வாழைக்காவுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க.
வாழைக்காய் சாப்பிடாத பசங்களை
இது சைவ மீன்னே சொல்லலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க.
இப்போ தோசைக்கல்ல போட்டுடலாம்.
நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் பண்ணுறப்ப கூட இந்த மாதிரி ரெசிபி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே தோசைக்கல்லில் போட்டுடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் போட்டு நல்லா வேக விடுங்க. இப்போ 2 நிமிஷம் கழித்து எல்லாத்தையுமே திருப்பி விட்டுருங்க திரும்ப. இப்போ பாருங்கள், சுவையான சைவ வாழைக்காய் மீன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணுற வரைக்கும் பாய். Thanks for வாட்சிங்.